Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஒரு நர்சரி, நர்சரினா பெரிய கடை அப்படி கிடையாது. கொஞ்சமாக செடியெல்லாம் ரோட்டோரமாக வச்சு விற்பாங்கல்ல, அவங்க வச்சுருக்கிற செடியை பார்க்கலாம். இது மாதிரி சின்ன வியாபாரிகளுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணால் அது அவங்களுக்கும் நல்லா இருக்கும். விலையுமே நமக்கு கம்மியாக தராங்க, கடையை விட கம்மியாக தான் இருக்குது. செடிக்கு ஏற்றாப்புல எல்லாம் காசு, ஆனால் வந்து ரொம்ப கம்மி விலைக்கு தான் தராங்க. ரோஸு, ஜெவந்தியில் நிறைய, டாலியா பூக்கள் நிறைய கலர்ஸில் இந்த மாதிரி இருக்குது. ரோஸ்லேயுமே பல கலர்லேயும் இருக்குது. டாலியா பூ பாருங்கள், அது வந்து மொட்டு நிறைஞ்சி இருக்குது. பல கலர்லேயும் வச்சுருக்காங்க. மஞ்சள், ஆரஞ்சு, பர்பிள் அந்த மாதிரி நிறைய கலரில் வச்சுருக்காங்க. ரோஸுமே பல கலரில், சின்ன பூ, பெரிய பூ, red, rose, white, orange, yellow, இது மாதிரி நிறைய வச்சுருக்காங்க.
விலை வந்து சின்ன செடியெல்லாம் இருபது ரூபாயிலேருந்து தான் தொடங்குது. இருபது ரூபாயிலேருந்து நூறுரூபா வரைக்கும் இருக்குது. அது ஒவ்வொரு வெரைட்டியை பொறுத்ததும் ஒவ்வொரு சைஸை பொறுத்ததும். இந்த பக்கம் வச்சுருக்கிறது எல்லாமே மொட்டு வந்த செடியாக இருக்குது. ஃபுல்லாக மொட்டாக இருக்குது. இது ஃபுல்லாகவே பூவாக இருக்குது பாருங்கள். மொட்டுமே இருக்குது, ஆனால் நிறைய பூ இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் கலராக அடுக்குலையுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப நிறைய வந்து நல்ல அடுக்குள்ளதாக இருக்குது, சிலது அடுக்கு கம்மி உள்ளதாக இருக்குது. கலர்ஸுமே லைட் கலர், டார்க் கலர் அப்படின்னு சொல்லிட்டு வெரைட்டியாக நிறைய இருக்குது பார்த்துக்கோங்க. மற்ற பெரிய அந்த கார்டன் நர்சரியெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அவங்கள கம்பேர் பண்ண நேரம் இவங்கள்ட்ட ரொம்பவே விலை குறைவாக இருக்குது. அந்த சுவரோரமாக மாஞ்செடியெல்லாம் வச்சுருக்காங்க. ஃப்ரூட்ஸுக்காக உள்ள செடிகள் இருக்குது. அந்த மாஞ்செடியில் ஸ்பெசிஃபிக்காக பூ எல்லாமே வந்திருக்கு. காய்க்கிறதுக்கு ஏத்தாப்புல உள்ள செடிகளாக இருக்குது. அதுவுமே ஐம்பது ரூபாயிலேருந்து தொடங்குது. இது மாதிரி ரொம்ப கம்மி விலைக்கு இங்கே எல்லாமே வாங்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வச்சுருக்காங்க. அங்கே தான் வச்சுட்டு போயிடுவாங்க போல் இருக்குது. தண்ணி அது மூடுறதுக்குள்ளே தாப்பா எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கு. டார்க் ரெட்டெல்லாம் ஒன்று ரெண்டு சைஸ்லேயே இருக்குது. அந்த ரெட்லேயே different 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 red colours எல்லாமே இருக்குது. Orange, yellow, white, pure white, கொஞ்சம் லைட்டாக கலர் சேர்ந்த மாதிரி உள்ள ஒயிட்டு, அது மாதிரியுமே நிறைய செடிகள் இருக்குது. பெரிய பூ பூத்த மாஞ்செடியும் இருக்குது, கொஞ்சம் சின்னதுலேயே பூ வந்த மாஞ்செடிகளும் நிறைய இருக்குது. பார்க்க சூப்பராக இருக்குது. எல்லாம் பூ பூத்து அழகாக இருக்குது. கொஞ்சம் அந்த பக்கம் வாங்குறவங்களும் நிறைய பேர் வராங்க. காரில் வர்றவங்க எல்லாம் இறங்கி வாங்கிட்டு தான் போகிறாங்க. ஒரு செடி ரெண்டு செடி அந்த மாதிரி எல்லாம் பூச்செடியெல்லாம் நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. மாஞ்செடியே பூத்தது நாங்கள் நிற்கிறப்பவே விலை பேசி வாங்கிட்டு போனாங்க.
இந்த பக்கம் என்ன இதில் இருக்கிறது மொட்டு வந்த ரோஸு. பக்கத்தில் இருக்கிறது ஜெவந்தி செடியிலேயே வெரைட்டியாக உள்ள நிறைய வெரைட்டினா நிறைய கலர்ஸில் உள்ள ஜெவந்தி இருக்குது. அந்த ஜெவந்தியெல்லாம் இப்போ தான் மொட்டு வந்து நிறைஞ்சி இருக்குது. பூவாக மலர்ந்து இன்னுமே வரல. பார்த்திங்கனாலே தெரியுது, அவ்வளோ மொட்டாக நிறைஞ்சிருக்கு பாருங்கள். பக்கத்தில் குரோட்டன்ஸ் இருக்குது, கலர்ஃபுல்லாக குரோட்டன்ஸ் இருக்குது. அதுலேயுமே சில குரோட்டன்ஸுக்கு எல்லாம் வந்து பூ மாதிரியே ரெட்டு ரோஸு வயலட்டுன்னு இருக்குது. அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி குரோட்டன்ஸு. அகெயின் பூச்செடி வச்சுருக்காங்க. டாலியா, ஜெவந்தி, இப்போ தையா வர்ற செடி அந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் பெருசாக வளர்கிற செடி இந்த செம்பருத்தி எல்லாம் டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் செம்பருத்தி அந்த மாதிரி செடிகளெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இது மாதிரி வாங்கணுன்னா இவங்கள்ட்ட வாங்கினா நமக்கு விலை கம்மியாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.